ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. சாதாரணமான விஷயம்னு நாம நினைக்கிற சமையலுக்குள்ள ஒரு பெரிய விஷயமே இருக்குன்னு மகா பெரியவா சொல்றார். சமைக்கிறதுங்கிறது பல பேரோட பசியை போக்குற விஷயம். அதை ஏதோ பத்து வேலையோட பதினொன்னாவது வேலையா செய்யக்கூடாது. அதை ஒரு வேலைன்னு சொல்றதை விட தர்மமான காரியம்னு சொன்னா உச்சிதமா இருக்கும். சமைச்சு சாதம் பரிமாறுறத ஒரு பாக்கியமா நினைச்சு செய்யணும். சமையல் பண்றச்சே அடுப்புல இருக்கிற சாதம் பொங்குற மாதிரி மனசுல சந்தோஷம் பொங்க சமைக்கணும். அப்படி சந்தோஷத்தோட சமைக்கப்பட்ட அன்னத்தை சாப்பிட்ற எல்லாருக்குமே சந்தோஷம் கிடைச்சிடும். மனசுல ஏதோ குடும்ப பிரச்சனைகளையோ இல்ல கணவன் மனைவி சண்டையையோ நினைச்சுட்டு சமைச்சா அந்த உணவை சாப்பிட்ற அத்தனை பேரோட மனசையும் அது பாதிக்கும். காரணம் தெரியாம சாப்பிட்டவாளோட மனசுல ஒரு சோகம் வந்துடும். எந்த உணர்வோட அந்த உணவை சமைக்கிறோமோ அந்த உணர்வு அதை சாப்பிட்ட எல்லாருக்கும் ஏற்படும். அதனால கடவுளோட நாமத்தை சொல்லிண்டோ இல்லை பக்தி பாடல்களை பாடிண்டோ சமைக்கணும். அப்படி சமைச்சா நிச்சயம் அந்த உணவுக்கு தனி சக்தி ஏற்பட்டுடும். அது அந்த அன்னத்தை சாப்பிட்ற எல்லாருக்கும் நன்மையை செய்யும். பெண்கள் சமைக்கிறச்சே சௌந்தரிய லஹரி, அபிராமி அந்தாதி எல்லாம் சொல்லிண்டே சமைக்கலாம். சமையல் பண்றச்சே கடவுளே, இத்தனை பேருக்கு சமைச்சு சாதம் போடுற பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்க, உனக்கு கோடானு கோடி நன்றின்னு பக்தியோட பாடியபடியே சமைச்சா அதை சாப்பிட்ட பக்தி இல்லாத ஒருத்தருக்கு கூட நாளாக நாளாக பக்தி வந்துடும். இதனால சமைச்சவாளுக்கும் புண்ணியம், பக்தியோட சமைக்கப்பட்ட அந்த உணவை சாப்பிட்டவாளுக்கும் புண்ணியம்னு மகா பெரியவா நாம் சாதாரண விஷயம்னு நினைக்கிற சமையலை பத்தி ரொம்ப பெருமையா சொல்றார். சமைக்கிறது மட்டும் இல்லை, அப்படி பக்தியோட சமைச்ச அன்னத்தை தினமும் யாராவது ஒரு அதிதிக்கு இலை போட்டு பரிமாறணும். இப்படி பண்ணினா ஒரு நாள் சாக்ஷாத் பரமேஸ்வரனே அதித்தி ரூபத்துல சாப்பிட வந்துடுவாருன்னு சொன்னார். இதை உண்மைன்னு நிரூபிக்கிற விதமா பல வருஷங்களுக்கு முன்னாடி காஞ்சி மகாசுவாமிகள் கலவையில தங்கியிருந்த சமயத்துல ஒரு தம்பதி தரிசனத்துக்கு வந்திருந்தா. அவளை கூர்ந்து நோக்கிய சுவாமிகள், போன வருஷம் வந்திருந்தப்போ அடுக்கடுக்கா கஷ்டங்களை சொன்னியே, இப்ப நன்னா இருக்கியான்னு சிரிச்சுட்டே கேட்டார். உடனே அந்த தம்பதி, பரம சௌக்கியமா இருக்கும் பெரியவா, நீங்க உத்தரவு போட்ட மாதிரி நித்தியம் மத்தியான வேளையில ஒரு அதித்திக்கு சாப்பாடு போட ஆரம்பிச்சேன், அதுலேருந்து நல்லதே நடந்துட்டு இருக்கு, வயல்ல விளைச்சல் அமோகமா இருக்கு, செலவு போக கையில நாலு காசு தங்கறது, எல்லாமே நீங்க அனுகிரகம் பண்ணி செய்ய சொன்ன அதித்தி போஜன மகிமைதான் பெரியவான்னார்.
இதை கேட்ட மகா பெரியவா அங்கே இருந்த எல்லார்கிட்டையும், இதுதான் அன்னதானத்தோட மகத்துவம், இது நம்ம கஷ்டங்களை தீர்க்கிறதோட மோட்சத்துக்கே அழைச்சிட்டு போகக்கூடிய அளவுக்கு மகா புண்ணியமான தர்மம், இதை முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் செய்யணும்னார். இது அங்கே இருந்தவாளுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமான உபதேசம். இன்னைக்கு இருக்கிற சிட்டி வாழ்க்கையில் எந்த அளவுக்கு தினமும் ஒருத்தரை வீட்டுக்கு கூப்பிட்டு போஜனம் பண்ணி வைக்க முடியும்னு தெரியல. ஆனால் ஒரு கோவில் வாசல்ல பசியோடு இருக்கிற யாருக்காவது குறைஞ்சபட்சம் ஒரு இட்லி பொட்டலமாவது நிச்சயம் நம்மளால வாங்கி தர முடியும்னு நம்புறேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.